வீடியோக்குள்ளே போகலாம். இது ரெண்டு கட்டு புட்டி. இது ஏற்கனவே வீடியோ பின்னுறது எப்படின்னு போட்டிருந்தேன். ஒரு கைப்பிடி இந்த மாதிரி போட்டாச்சு, ஒரு சைடு போட்டோம். எப்படி ஸ்கேலே இல்லாமல் கைப்பிடிக்க அளவு எடுக்கலான்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பின்னலுக்கு அப்புறம் நம்ம விட்டு எடுத்துக்கிறோம். விட்டு எடுத்துட்டு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு உங்களுக்கு எவ்வளோ கைப்பிடி வேணுமோ அந்த அளவு இப்படியே பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்த்துட்டு கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி வச்சிங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு அளவு. இந்த மாதிரி போட்டு ரெட்டையாக எடுத்து இப்படி நீங்கள் பண்ணி பார்க்கணும். ஸ்கேலே இல்லை இப்போ புட்டி வச்சு நீங்கள் அளவு எடுக்கிற மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி புட்டியோட அளவு கைப்பிடி இப்படி வச்சு அதை எடுத்து இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா உள் ஒயருக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இது மாதிரி அஞ்சு ஒயர் நாம் உள் ஒயருக்காக எடுத்துக்கிறோம். அஞ்சு ஒயர் எடுத்துக்கிறோம். அஞ்சு ஒயர் எடுத்துட்டு அதிலேருந்து ஒன்று எடுத்து மேல் ஒயருக்காக, இது வந்து மேல் ஒயர், இந்த திக் ப்ளூ வந்து மேல் ஒயர். மேல் ஒயர் வந்து இதை விட ரெண்டு பங்கு இருக்கணும் பின்னுறதுக்காக. இது மேல் ஒயர், இது ரெண்டு பங்கு இருக்கணும். இந்த அளவுலேருந்து ரெண்டு பங்கு இருக்கணும். ரெண்டு பங்கோட கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கூட விட்டுக்கலாம். இதுதான் கைப்பிடியோட அளவு. ஸ்கேலே இல்லாமல் கைப்பிடி எப்படி போடுறதுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் லைனு கீழே ப்ளஸ் மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா தப்பையாக பிடிச்சிக்கணும். நம்ம பக்கம் பார்த்த மாதிரி மேலே இருக்கணும், கீழே இருக்கிறது மேலே. மொதல் ஸ்டெப்பு இப்படி எடுத்து போடணும். இந்த இருக்க கீழே இருக்கிறத இப்படி இப்படி அடியில் கொண்டாந்து இப்படி மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கணும். இந்த இருக்கிறத இப்படி கொண்டாந்து போடணும். நல்லா இப்படி டைட் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் சொல்லித்தரேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லி தான் தந்துட்டுருக்கிறேன். வீட்டிலே இருந்து பெண்கள் போடுற மாதிரி தான் நான் கற்றுத்தரேன். கிளாஸ் போக முடியாதவங்க, குழந்தை கூட்டிகிட்டு போ போக முடியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. பெண்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று ஆசைப்படுவாங்க, நாமளும் கைத்தொழில் செய்யணும்னு. அதுக்காக தான் சொல்லித்தரேன். இதை பாருங்கள். பின்னல் இப்படியே மேலே கொண்டாந்து இப்படி வச்சோன்னே இதை போடுறது தான். நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு புரியும்.
கைப்பிடி பாருங்கள், போட்டு கைப்பிடி போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி உள்ள எல்லாம் சொருகி விட்டுறணும். இந்த மாதிரி கைப்பிடிக்கு சின்ன சின்ன துண்டாக கட்டி விட்டிங்கன்னா நல்லா டெம்பராக எப்படி நிற்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு பழகுங்க.